தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் Neithal eluchikalam.
தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் இன்றைக்கி என்ன டைட்டில் பார்க்கலாம்? பாலியல் வன்முறைக்கு பெண்களையே குற்றம் சொல்லுவது ஏன்? பாலியல் வன்முறைக்கு பெண்களையே குற்றம் சொல்லுவது ஏன்? இதுதான் நீ டைட்டில். அது ஏங்க? அதான் உன்னைய கேட்குறேன், நீ என்னைய கேட்குறியா? என்னைய கேட்குறியா? நான் தான் உங்களை கேட்குறேன் மக்களே. பாலியல் வன்முறை பெண்களுக்கு தான் நடக்குது. பாதிக்கப்படுறது யார்? பெண் தானே. பாதிப்பை ஏற்படுத்துறது ஒரு ஆண் தானே. நீ குற்றம் சொல்லணும்னா யாரை சொல்லணும்? பாதிப்பை ஏற்படுத்துகிறவனை இவன் குற்றவாளி, சட்டத்தின் முன் இவன் குற்றவாளி, சமூகத்தின் முன் இவன் குற்றவாளி, இவன் அநீதி செய்கிறான், இவன் தப்பு செய்கிறான் அப்படின்லாம் சொல்லணும். அதுதானே நியாயம். ஆனால் கேவலமான இந்த சமூகத்தில், சவுண்டு சரியாக கேட்கலையா? கேவலமான இந்த சமூகத்தில் பாதிக்கப்படுற பெண்ணை ஏன் குற்றம் சொல்லுகிறீர்கள்? யோசிச்சு பார். ஏன் குற்றம் சொல்கிறேன்? அந்த நடந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறான் பாருங்களேன். இந்த பிள்ளை எதுக்கு அவன் கூட போகுது? இந்த பிள்ளை எதுக்கு ஒத்துக்குது? ஊசி இடம் கொடுத்தா தானே நூல் நுழையும். எதுக்கு ஊசி இடம் கொடுக்குது? இந்த பிள்ளை ஏன் அதுக்கு இடம் கொடுக்குது அப்படின்னு நீ கேட்குற. ஒரு 18-19 வயசு, அது ஒரு குழந்தை, ஒரு சின்ன மைனர். மைனர் தான் நான் 18-19 மேஜர் தானே வச்சுக்கிடுவான். ஏன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நான் மைனர் பண்ண சொல்கிறேன், மேஜரே சொல்கிறேன். மேஜர் ஆன அந்த பொண்ணு கூட இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இப்படி நடந்துக்கிட்டால் இந்த தவறுகள் வரும், இப்படி நடக்கும் அப்படிங்கிற அனுபவம் இருக்காது. எங்களுக்கு 58 வயசு, எனக்கு 58 வயசுங்க. என்னை மாதிரி ஆளுங்க இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. நாம் வாழ்க்கையை அனுபவப்பட்டிருக்கோம். இந்த பிரச்சனை இப்படி வருங்க, இந்த பிரச்சனை இப்படி தீர்க்கும், இப்படி பிரச்சனை நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்னு நம்ம சொல்லிடுவோம். அந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? அதுக்கிட்ட போய் பள்ளிக்கூடத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, வாத்தியார்னு சொல்கிறேன், இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி கேட்கணும், நீயா ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்க, இன்டர்னல் மார்க்கில் கையை வச்சுருவேன், அப்புறம் உங்கள் அம்மா தான் உன்னை திட்டம், நீ சரியாக படிக்கலேன்னு சொல்லுவ, உங்கள் அம்மா உன்னை திட்டம், நீ சரியாக படிக்கலேன்னு, மற்ற பிள்ளைகளாம் நல்லா மார்க் வாங்குவான், நீயே மார்க் கம்மியாக வாங்கிடுவ. சார் அப்படிலாம் செய்யாதீங்க சார், நான் என்ன சார் செய்யணும்? என்ன ஜஸ்ட் என் கூட அப்படியே ஜல்சா பண்ணிட்டு அப்படியே போயிரு, நான் நல்லா பார்த்துக்கிறேன், எதுவும் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஏதாவது ஸ்கூல் பிரச்சனை நான் காப்பாற்றிக்கிறேன், நீ முடிவெடு.
அந்த பிள்ளை முடிவெடுக்கணும், எந்த அனுபவமும் தெரியாது. அது இந்த சின்ன பிள்ளைகளாக கூடி இந்த மாதிரி வாத்தியார் சொல்கிறாருடி, என்ன செய்யறது அப்படின்னா, ஏய் ஏதோ பிரச்சனை ஆகிட போகுதுடி, இருந்தாலும் சொன்னால் செஞ்சிருவாண்டி, அதுக்கு ஒரு தடவை மட்டும் ஓகே பண்ணிட்டு வந்துடுறி, அதுக்கப்புறம் சரியாக போயிடும், அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் வீட்டிலலாம் சொன்னேன்னு வச்சுக்க, வெளியே தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அசிங்கம், பேப்பர்லாம் போட்டுருவாங்க, டிவிலெல்லாம் போட்டு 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 காட்டுவாங்க, இப்படியே பேசுவாங்க. அந்த யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தியா, அவங்க நடத்துகிற ஆளுங்க பூரா அந்த மாதிரி இந்த பெண் பாலியல் வன்முறை, திடீர் பாவம், அப்போ இப்போ ஐயோ ஐயோ அப்படின்னு இதெல்லாம் போட்டு வெளுத்து வாங்குவாங்கடி. அதெல்லாம் செஞ்சிடாத, பிரச்சனை இல்லை, ஒரு தடவை மட்டும் ஓகே பண்ணிட்டு அப்படியே ரிலீவ் ஆயிரு இப்படின்னு இதுகளாக கூடி இந்த ஆண்டிகளாக கூடி மரம் கட்டினான்னு பழைய கதை இருக்குது. இந்த பிள்ளைகளை கார்னர் பண்ணி இப்படி செஞ்சு முடிச்சிடுறேன் அந்த வாத்தியார். அப்போ பாதிக்கப்பட்ட பெண் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தியா? உடல் ரீதியாக பாதிக்கப்படுது, மன ரீதியாக பாதிக்கப்படுது, சமூக ரீதியாக பாதிக்கப்படுது. இப்போ அது ஏதோ பிரச்சனையாகி புகாராச்சுன்னா அந்த பிள்ளை ஏன் ஒத்துக்குச்சு? அந்த பிள்ளைக்கு என்ன 50 வயசா? அதுக்கு அனுபவம் இருக்கா? அதுக்கு தெரியாதுல்ல. அது ஏன் உன் மரமண்டைக்கு உரைக்கலை? அது ஏன் உன் மரமண்டைக்கு உரைக்கலை? ஒரு குழந்தையை கார்னர் பண்ணி சாவடித்து நோகடித்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அச்சத்தை ஏற்படுத்தி, மன்னிக்கவும் வெறியில் பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால் இருமல் வருது, வரட்டும் வரட்டும். அப்போ எல்லா விதமான சூழ்நிலையிலும் அந்த பிள்ளையை கார்னர் பண்ணி ஒருத்தன் இவ்வளோ தூரம் பண்ணுறான்னா அந்த பிள்ளைக்கு நீதி வழங்குறதுக்கு நீ வந்து நிற்காம அந்த பிள்ளை எதுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னு நீ பேசுறியே. பாலியல் வன்முறை கொடுமை இருக்குல்ல, அதை விட இந்த பாதிக்கப்படுகிற பிள்ளைகளை நீ குற்றம் சொல்கிற பாரு, இந்த விக்டிம் டிப்ரெஷன் செய்கிற பார்த்தியா, இந்த அநியாயத்தை செல்வரசன், நான் தான் செல்வரசன், அடித்து நொறுக்கி தூக்கி எறிஞ்சு இனிமே அந்த பிள்ளைகளை இப்படி பேசக்கூடாதுங்கிற சூழ்நிலையை நான் உருவாக்கி காட்டுவேன். காட்டுறனா இல்லையா பாரு, அப்போ தெரியும் அந்த ஆணாதிக்க மனசுக்கும் இந்த மக்களுக்கும் பாதிக்கப்படுகிற பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டியதுதான் சமூகத்தின் கடமையே தவிர பாதிப்பை ஏற்படுத்துகிறவனை கண்டுகொள்ளாமலே விட்டு கொண்டு போயிருக்கிற இந்த ஆணாதிக்கத்துக்கு ஆப்படிக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வந்திருக்கான். அவனை யார்? அந்த செல்வரசனை உருவாக்குனது திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் உருவாக்கியிருக்காரு செல்வரசனை. ஆணாதிக்கம் பாலியல் வன்முறை பண்ணி தமிழ்நாட்டில் அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்குடா, ஏன் ஆளுன்னு போய் சொல்லு, வள்ளுவத்துக்காரன்னு சொல்லு. அப்படி சட்டக்காரரை தூக்கி விட்டு போய் வள்ளுவத்துக்காரனா பெண்கள் மீதே குற்றம் சொல்லி கொண்டிருக்கிற இந்த ஆணாதிக்கத்தை இப்படி செய்யாதீர்கள் என்று பேசி எதிர்கொண்டு வறுத்தெடுத்து ஃப்ரை பண்ணி, அப்படியே ஃப்ரை பண்ணி வறுத்தெடுத்து செய்யக்கூடாதுங்கிற சூழ்நிலையை நீ உருவாக்கணும். நீ அதை அந்த பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா, பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா இதை செய்யடா. வாயிலே வளைச்சு விட்டுட்டு வீரவசனம் பேசிக்கிட்டு மைக்கு கிடச்சா போதும் பயங்கரமாக பேசி தள்ளிட்டு கிக்கி குக்கு குக்குன்னு சிரிக்க வச்சுட்டு போகிறதுக்கு செல்வரசன் ஒன்றும் தலைமை கழக பேச்சாளர் கிடையாது, மக்கள் தலைவன், நெய்தல் நிலத்து கிழவன் எம் நெய்தல் நிலத்து கிழவம் எம் உயிர்க்கு இணையான தலைவன், தாயினத்திற்கு என்னை தாயாய் ஆக்கின என் அன்பு தலைவன் திருவள்ளுவன் அன்றோ எம்மை செல்வரசனை தலைவனாக்கிறார். தலைவர் சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? சாதாரணமாக போய் நிற்காத, உன்னை கிண்டல் பண்ணி கேள்வி பண்ணி நக்கல் அடிச்சு பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. அப்படி தான் தலைவர் சொல்லிட்டு இருக்கான். தலைவன் நீ அழிக்க முடியாத ஒழிக்க முடியாத அரிதிலும் அரிதான ரேரஸ்ட் ரேர் கேஸ், அந்த பிரச்சனையை நீ ஒழிப்பாயானால் நீ மக்கள் தலைவனாக உருவெடுக்கணும். நீயே போய் நான் தலைவன் சொல்லு. திருவள்ளுவர் அதுக்கான தலைவருக்குரிய இலக்கணம் கொடுத்துருக்காரு, அதையும் படிச்சிருக்கேன். நீ அடுத்தடுத்த வீடியோவில் வரும், புரியுதுங்களா? தனி ஒருவனாக மக்கள் தலைவனாக இருந்து தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிப்பேன். பெண்களையே குற்றம் சொல்வதையும் என் உயிர் உள்ளவரை தடுத்து நிறுத்துவேன். இது என்னை ஆக்கிய திருக்குறள் மீது உறுதி. இது இன்னைக்கு போதும், ஏகப்பட்ட டென்ஷன் ஆகி போச்சு, அப்புறம் பேசிக்கலாம், சரிங்களா? இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.